Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குன்றாங்க. மத்தியில் பார்த்தீங்கன்னா மீண்டும் பாஜக ஆட்சி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதிமுகவை ஓட ஓடன்னு உடச்சிருவாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட 80% அதிமுக தொண்டர்கள் கட்சி சின்னம் இருந்தாலுமே அதை உடச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நம்மளுக்கு தெரியும், சிவசேனா கட்சி எப்படி உடைச்சாங்களோ, தேசியவாத காங்கிரஸ் எப்படி உடைச்சாங்களோ அதே வரிசையில் அதிமுக வருன்றாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக 2 துண்டா 3 துண்டா உடஞ்சுதான் இருக்குது. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ வந்து அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி மட்டும் வந்து கைக்குள்ளே வச்சுருந்தாருன்னா, கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா, அவர் கட்சியிலே பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேவா வேலுமணியெல்லாம் மாறுவான்ற பேச்சுக்கள் இன்னுமே அடிபட்டு இருக்கு. மாறுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. மாறலைனாலும் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க வேலுமணியை கண்ட்ரோல் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா பாஜகன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த தேர்தலை முடிவு எப்படி வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்க ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ் அப்படியே அமைதியாகவே இருக்கார். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பாஜக எதிர்த்தா நம்மளை வந்து காலி பண்ணி விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாகவே இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியக்கூறுகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிச்சாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் உண்டாகிறதுக்கான அதிக சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க, சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. சசிகலாட்ட திருப்பியும் பார்த்தீங்கன்னா மண்டியிட முடியாது, படி அளக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அப்படியே சசிகலாவை இணைக்கிற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட தொடங்கிடுவாங்க, ஓபிஎஸ் பக்கம் போயிடுவாங்க அப்படின்ற இன்னொரு பேச்சுக்களும் பார்த்தீங்கன்னா உலா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.